நெய்வேலியும் ஒரு திரைப்பட நகரமாக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
நிச்சயமா சென்னை வந்து எப்படி ஒரு திரைப்பட நகரமா மாறிட்டு இருக்கோ, உண்மையா தியேட்டருக்குள்ள கால் வச்ச உடனே நெய்வேலிக்குள்ள சுரங்கம் தான் இருக்குன்னு தெரியும், இப்படி ஒரு அரங்கம் இருக்குன்னு எனக்கு தெரியாது.
நெய்வேலி நெய்வேலி தெரியாது.
ஆஹ் வேற லெவல்ல ஒரு சினிமா அண்ட் மக்கள் கொண்டாடுறாங்க சினிமாவை. அண்ட் நெய்வேலி அடுத்த ஒரு சினிமா நகரமா மாறிக்கிட்டே வருதுன்னு நினைக்கும் போது சந்தோஷம்.
மாறிட்டே
அதோட பிள்ளையார் சுழிய நவீத் எஸ் ஃபரீத் இயக்குனரா மாறி போட்டிருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அடுத்தடுத்து நானும் இங்க ஒரு லேண்ட் வாங்கி வீடு கட்டி நானும் இங்க வந்து அடுத்த படம் எடுத்தேன்னா எல்லாரும் வருவாங்க இல்லையா, அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
Very good. வாங்க, welcome welcome welcome.
ஏன்னா இவ்வளவு ரசிக்கக்கூடிய ஆடியன்ஸ் தான் முதல்ல. அஹ் அதாவது லைவ் ஆடியன்ஸ்ன்றவங்க யாருன்னா இந்த ரிவ்யூ எல்லாம் பார்க்காம, ஏய் நான் இரநூறுவா கொடுத்து படத்துக்கு வந்திருக்கேன், படம் என்ன சிரிக்க வைக்குதா அப்படின்ற நியூட்ரல் நேச்சுரல் ஆடியன்ஸ் இருக்குல்ல, இது எல்லாமே நேச்சுரல் ஆர்கானிக், விவசாயம் பண்ண உண்மையான நெல் பயிர்கள் இதெல்லாம். ஆர்டிஃபிஷியல் பிளாஸ்டிக் ரைஸ்லாம் இல்லை. இவங்கெல்லாம் ஐயாறு எட்டு முப்பத்தெட்டு மாதிரி அழகா இருக்கு பாருங்க. சிரிக்கும் போதெல்லாம் பாருங்க அவ்வளோ அரிசி இருக்கு இல்ல, அவ்வளவு அழகா என்ஜாய் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இந்த குழு புகழோட கொட்ட கொட்ட வளரணும்.
வளரும்.
அடடா அடடா.